பங்குனி உத்தரம் மற்றும் முகூர்த்த தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் தோவாலை மலர் சந்தையில் பூக்கள் விலை கிடுகிடு என உயர்ந்துள்ளது பிச்சைப்பூ கிலோ இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது இருபது ரூபாய்க்கு விற்பனையான கிரந்திப்பூ எண்பத்தி ஐந்து ரூபாயாக உயர்ந்துள்ளது தென் தமிழ்நாடு மற்றும் கேரளா மக்களின் முக்கிய மலர் சந்தைகளில் ஒன்றாக இருப்பது கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தை இங்கு ஓசூர் மதுரை ஊட்டி கொடைக்கானல் மற்றும் பெங்களூரு உட்பட பல பகுதிகளிலிருந்தும் மலர்கள் கொண்டுவரப்பட்டு மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தோவாளை மலர் சந்தையிலிருந்து கேரளா மாநிலத்தின் முக்கிய பகுதிகளுக்கும் அதே போன்று உள்ளூர் மற்றும் அண்டை மாவட்டங்களுக்கும் பூக்கள் கொண்டு செல்லப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன பண்டிகை மற்றும் முகூர்த்த நாட்களில் பூக்களின் தேவையை பொறுத்து விலை நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது அந்த வகையில் நாளை பங்குனி உத்தரம் என்பதால் பல கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறது அதே போன்று முகூர்த்த தினம் என்பதாலும் பூக்களின் தேவை அதிகரித்து காணப்படுகிறது கேரளா மாநிலத்தை ஒட்டிய தமிழக பகுதிகளுக்கும் கேரளா மாநிலத்திலும் பங்குனி உத்தரம் சிறப்பாக கொண்டாடப்படும் நிலையில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு வரை ஆயிரம் ரூபாய் வரையிலும் விற்பனையான பிச்சிப்பூ இன்று கிலோ இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதே போன்று நானூறு ரூபாய்க்கு விற்பனையான மல்லிப்பூ இன்று ஆயிரம் ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது மலர் மாலைகள் செய்ய பயன்படும் கிரேந்தி அரளி சம்மங்கி போன்ற பூக்கள் விலை பல மடங்கு உயர்ந்துள்ளது அதன்படி இருபது ரூபாய்க்கு விற்பனையான கிரந்தி பூ எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் நூறு ரூபாய்

பல மடங்கு வசந்திருக்கு இப்ப கிரந்திலாம் எடுத்துக்கிட்டேன்னா எண்பத்தஞ்சு ரூபா ஒரு நாலு அளவுக்கு இருபது ரூபா முப்பது ரூபா போயிட்டு இருந்த கிரந்தி இன்னைக்கு எண்பத்தஞ்சு ரூபாய் அரளி முன்னூறு ரூபாய் விலை அருளி முன்னூறு ரூபாய் ஜாமந்தி எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது அப்புறம் ரோஸ் எல்லாம் எடுத்தேன்னா இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கிலோ நூறு ரூபாய் விடுத்த ரோஸ் இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா அப்புறம் பதிய ரோஸ் எல்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா விட்டு இருநூறுவா ரூபா போயிட்டு இருக்கு அதனால பூ மார்க்கெட்ல நிறைய பூக்கள் வியாவில வந்து பூ ஆகிட்டு போயிட்டு வியாபாரம் நல்லா நடந்துட்டு இருக்கு உச்சி மல்லி தான் எடுத்துக்கிட்டேன்னா உச்சி எடுத்துக்கிட்டேன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் இல்ல ரெண்டாயிரம் ரூபாயிரம் போயிட்டு இருக்கு நேற்று ஆயிரம் ரூபாய் விற்ற பிச்சி இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு மல்லி எடுத்துக்கிட்டேன்னா ஐநூறு ரூபாய் விற்ற மல்லி இன்னைக்கு இளநூறு எண்ணூறு போயிட்டு இருக்கு வியாபாரிகள் நாங்க போயிட்டு இருக்காங்க வியாபாரம் நடந்துட்டு இருக்கு